வணக்கம், welcome to Ritham's designer. நம்ம வந்து இப்போது குரோசா கூடை போடணும்னு சொல்லியிருந்தீங்க, கேட்டிருந்தீங்க போட்டு காட்டுவீங்களான்னு சொல்லிட்டு. இன்றைக்கி குரோசா கூடையை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். குரோசா கூடை போடுறதுக்கான திங்ஸை தான் நான் இப்போ காட்ட போகிறேன். ஒவ்வொரு நாளும் ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி கூடை வகைகளெல்லாம் சொல்லிடலான்னு சொல்லிட்டு நான் சொல்ல போகிறேன். இப்போ பாருங்கள், இது குரோசா ஒயருங்க. இதில் வந்து இது இப்படி தான் ஒயர் இருக்கும், குரோசா ஒயருன்றது. இதுக்கு வந்து குரோசா ஊசி வந்து நம்ம உள்ளன் நூலுக்கு போட்டு சொல்லி கொடுத்தேன் பார்த்தீங்களா, அதே ஊசி தான். அதில் கொடுத்துருக்கிற நம்பர் மாதிரி தான் இதில் நம்பர் வந்து வேரியேஷன் ஆகும். இப்போ இந்த நூல் போட்ட அதே ஊசி தாங்க இது. இந்த ஊசியும் இந்த ஒயரும் நமக்கு போதும். இதை வச்சு தான் நான் உங்களுக்கு குரோசா கூட சொல்லித்தர போகிறேன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு கூடையை பற்றி நான் சொல்லித்தரலான்ட்டு இருக்கிறேன். இப்போ ஒயர் கூடையெல்லாம் நிறையா வெரைட்டி இருக்குதுங்க, நிறையா வெரைட்டி கூடைகள் இருக்குது, சொல்லித்தரேன் அதையும். இது வந்து குரோசா ஒயர். இதுலேயும் நிறையா வெரைட்டி நிறையா டிசைனில் போடலாம். இதில் நான் இந்த கலரெல்லாம் நம்ம விருப்பப்படி சூஸ் பண்ணி ஒயர்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். இப்போ நான் இந்த ஒயர் வாங்கியிருக்கேன், ப்ளூ, க்ரீன், ஆரஞ்சு அந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம வந்து பேஸ் மட்டம் போடுறது எப்படின்னு நான் சொல்ல போகிறேன். கூடைக்கு பேஸ் போடுறதாங்க ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போடணும். அதை பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ இந்த ஸ்டிச்சஸும் எந்த மாதிரினா, நம்ம இந்த உள்ள நூலில் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன் பார்த்தீங்களா, அதே ஸ்டிச்சு தான். ஃபுல்லாக கூட ஃபுல்லாக அந்த ஸ்டிச்சு தான் வரும். ஆனால் பேஸ் மட்டத்துக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஸ்டிச்சு சொல்ல போகிறேன். எப்படி போடலான்னு இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இதில் ஸ்டிச்சு எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். அந்த உள்ள நூலில் மாதிரி இதுலேயும் நம்ம ஒரு முடிச்சு போட்டுக்கணுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு முடிச்சு போட்டுக்கணும். பாருங்கள், இப்படி ஒரு நாட்டு, இந்த மாதிரி ஒரு நாட் போட்டுக்கணும். இந்த நாட்டை இப்படி இழுத்தா நமக்கு அட்ஜஸ்டபிள் ஆகணும். அது மாதிரி ஒரு நாட் போட்டுட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. நல்லா இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால நல்லா டைட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இது உள்ளே வந்து நம்ம இந்த குரோசா ஊசியை விட்டு செயின் தாங்க போட போகிறோம். செயின் ஸ்டிச்சு தான். இதுலேயும் நம்ம ஒரு கையில் இப்படி சுற்றிட்டு ஒயரை உள்ள நூலுக்கு இந்த மாதிரி ரெண்டு விரலில் மட்டும் போடணும்னு நான் சொல்லியிருந்தேன். இதில் அப்படி இழுக்க முடியாதுங்க, ஏன்னா இது ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால ஊசியை இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக வச்சுட்டு இப்படி இந்த ஒயருக்கு அடியில் ஊசி போயிட்டு ஒரு செயினை எடுத்துகிட்டு வரணும். இந்த மாதிரி ஒயரை எடுத்துகிட்டு வந்தால் செயின் ஆயிருங்களா. அந்த உள்ள நூல் ஸ்டிச்சு நீங்கள் போட்டு பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இதுவும். இப்போ நம்ம பேஸ் எத்தனை வேணும், அடி வந்து எத்தனை எவ்வளோ அகலத்துக்கு போட போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயின்ஸ் போட்டுக்கணுங்க. பாருங்கள், ரொம்ப பெரிய கூடை வேணும்னா பெருசாக, சின்னதாக வேணும்னா சின்னதாக, அந்த மாதிரி நம்ம செயின்ஸை ஃபஸ்ட்டு போட்டுக்கணும்.
இப்படி செயின் தெரியுதுங்களா? இந்த செயின் மாதிரி நம்ம வந்து இந்த செயின் மாதிரி நம்ம எத்தனை செயின் வேணுமோ அத்தனை செயின் போட்டுக்கணும். கூட எவ்வளோ பெருசாக வேணுமோ அவ்வளோ போட்டுக்கணும். கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால நம்ம இதை கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி தான் இழுக்கணும். இந்த ஹூக்கில் சிக்க வச்சு பார்த்திங்களா இந்த மாதிரி வந்துடுதுங்களா? இதுதான் குரோசா கூடை. இதில் வந்து நடுவில் நம்ம குரோசா கூடை போடும்போது என்ன சேஃபில் வேணால் போடலாங்க. டிசைன் வந்து நடுவில் தாஜ்மஹால், ஒரு முயல் இருக்கிற மாதிரி, யானை இருக்கிற மாதிரி, இல்லை ஒரு மயில் இருக்கிற மாதிரி, பொம்மை இருக்கிற எந்த மாதிரி வேணால் நம்ம இன்னொரு கலர் ஒயரை வச்சு நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். நான் போக போக ஒன்று ஒன்று சொல்லித்தர்றேன். இந்த மாதிரி நம்ம செயின்ஸை நிறையா போட்டுக்கணும். எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம மொதல் செயினை போட்டுக்கலாம். இந்த மாதிரி செயின் போட்டுக்கலாம்.
டேபிள்.
இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு 45 செயின் போட்டிருக்கேங்க. 45 செயின் நான் ஒரு சின்ன கூடை போதும், அதுக்காக 45 செயின் போட்டிருக்கேன். நம்ம இதில் தான் இப்போ பேஸ் எப்படி போடுறதுன்னு நான் சொல்ல போகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு இதில் சுற்றிட்டு எடுத்தோங்களா, அப்படி எடுக்காமல் அப்படி அப்படி அப்படியே இந்த செயின்குள்ளே ஊசியை விட்டுட்டு பார்த்தீங்களா இந்த ஒயரை இழுத்துட்டு வந்து ஸ்ட்ராங்கான முடிச்சு இதுங்க, ஸ்ட்ராங்காக இருக்கும். பேஸ் மட்டும் அது மாதிரி போட்டுக்கலாம். இப்படி இழுத்துட்டு வந்துட்டு இந்த ரெண்டு செயினையும் கழட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி பார்த்திங்களா, நான் எப்படி போடுறேன்னு சொல்கிறேன். ஒரு செயின் இருக்குங்களா, அடுத்த செயின்குள்ளே இப்படி நம்ம வந்து உள்ள நூலை இப்படி எடுத்து போடுவோம். அப்படி இல்லாமல் டைரெக்டாக அப்படியே பாருங்கள், டைரெக்டாக அப்படியே செயின்குள்ளே ஊசி போயிட்டு இப்படி இழுத்துட்டு வந்து இந்த ரெண்டையும் கழட்டி விட்டுறணுங்க. ரெண்டு முடிச்சையுமே கழட்டி விட்டுறணும். இப்படி பாருங்கள், ஒரு செயின்குள்ளே ஊசி போயிடுச்சுங்களா. இப்போ இதில் ஒயரை மாட்டி வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டா ரெண்டு லூப் வந்துருச்சுங்களா, இது ஒன்று இது ஒன்று. இப்போது இன்னொரு செயினை போட்டு இந்த ஹூக்கு வழியாக இந்த ரெண்டு லூப்பையும் கழட்டி விட்டுட்டா ஒரு செயின் வந்துடுது பாருங்கள்.
இப்படி பாருங்கள், செயினுக்குள்ளே ஊசி போயிருதுங்களா, அதில் இந்த ஒயரை மாட்டிட்டு லூஸாக இருக்குதுங்க, மாட்டிட்டு வந்துடுதுங்களா. இப்போது ரெண்டு லூப் வந்துருச்சு. இந்த ரெண்டு லூப்பில் ஒரு இந்த ஹூக்கில் ஒயரை மாட்டி ரெண்டு லூப்புமே ஒரே டைமில் கழட்டி விடணும். அவ்வளோதான். பார்த்திங்களா இந்த ஸ்டிச்சஸ் எப்படி வந்திருக்குன்னு. சின்னதாக தான் இருக்கும், கொஞ்சம் பேஸ் போடுறதுக்கு லேட் ஆகும், ஆனாலும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள், ஒயர் இப்படி இருக்குது. ஒரு 45 செயின் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம இப்படி சுற்றாமல் டைரெக்டாக அப்படியே டைரெக்டாக செயின்குள்ளே அப்படியே விட்டு இந்த ஹூக்கு வழியாக ஒயரை இழுத்துட்டு வந்துட்டால் ரெண்டு லூப் வந்துடுதுங்களா. இந்த ரெண்டு லூப்பையும் அட் அ டைமில் கழட்டி விடணும். இது இவ்வளோ தான் செயின் ஃபுல்லுமே ஸ்டிச்சு பேஸ் மட்டும் ஸ்டிச்சு ஃபுல்லாக இதே ஸ்டிச்சு தான், எதுவுமே மாற்றம் இல்லைங்க. கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறனால நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி இழுக்கிற மாதிரி இருக்கும் செயினை. இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணி இழுக்கிற மாதிரி இருக்கும். ஒயர் ஸ்ட்ராங்காக ஹார்டாக இருக்குது பாருங்கள். அடுத்த செயினில் பாருங்கள், நம்ம இப்போது ஒரு லைன் முடிச்சிருக்கோம். ஒரு லைன் நான் போட்டு முடிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த முடிச்சு பாருங்கள், சிம்பிள் முடிச்சு, இது ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காக தான் இந்த ஸ்டிச்சஸ் போட்டிருக்கோம். இப்போ நான் ஒரு லைன் முடிச்சிருக்கேன், ஃபுல்லுமே ஒரு லைன் முடிச்சிருக்கேன். அப்போ அதை காட்டின ஸ்டிச்சே தான் இன்னும் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்படி ஒரு விரலில் சுற்றிருங்க. இது ஹார்டாக இருக்கிறனால இந்த ஊசியை இந்த மாதிரி பிடிக்காமல் இப்படி நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. இப்போது இந்த செயினில் இன்னொரு செயினில் இப்படி கொண்டு போயிட்டு ஒரு ஒயரை எடுத்து வெளியில் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரெண்டு லூப் வந்துடுதுங்களா. இப்போது ஏற்கனவே ஒரு செயின் லூப்பு, ஏற்கனவே ஒரு செயின் லூப்பு, இப்போ ஒரு லூப்பு, இது ரெண்டையும் இப்படி கழட்டி விடணும். பாருங்கள், இப்படி கழட்டி விடணும். அடுத்த செயினுக்குள்ளே ஊசி விடுறோம். நல்லா விட்டுட்டு ஒரு ஒயரை இழுத்துட்டு வர்றோம். அந்த கையில் சுற்றி இருக்கிறத. இப்போ ரெண்டு லூப் வந்துடுது. இதை அப்படியே கழட்டி விடுறோம்.
சரிங்களா? இந்த மாதிரி இப்போது செயினுக்குள்ளே ஊசி போகுது, ஒயரை வந்து மாட்டி இழுத்துட்டு வருது வெளியில். இப்போ 2 லூப் வந்துருச்சு. இப்போது 2 லூப்பையுமே கழட்டி விட்றோம் ஒரே டைம்லேயே. அவ்வளோதான், ஒரே ஸ்டிச்சு தான். இது மாதிரி இருங்க, இன்னும் 2 ஸ்டிச் சொல்கிறேன். இப்படி இருக்குது. ஊசி வந்து இப்படி விட்டுட்டு ஒயரை இழுத்துட்டு வந்து 2 லூப் வந்துருச்சு. அதில் 2 லூப்பையுமே கழட்டி விட்றோம். இதுதாங்க ஃபுல் ஸ்டிச்சுமே, இதுதாங்க ஃபுல் ஸ்டிச்சுமே இப்படி தான் போடணும். பாருங்கள், ஊசியில் போகுது, இழுத்துட்டு வருது, 2 லூப் வந்துருச்சு. திரும்ப அந்த 2 லூப்பையுமே ஒரே தடவையில் கழட்டி விட்றோம். ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், பார்த்து போடணும். இது தாங்க ஃபுல் வந்து பேஸ் மட்டம் ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் இப்போ இருக்குது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான். இப்போ 2 லைன் போட்டிருக்கேன், ஒரு லைன் இன்னொரு லைன். இதே மாதிரி நம்ம ஒரு 6 லைன் அந்த மாதிரி இந்த சேஃபில் போட்டுட்டோன்னா தான் பேஸ் மட்டும் கரெக்டாக இருக்கும். கூடையோட அடிப்பாகம் இப்போ நம்ம போட்டுட்ருக்குறோம். ஒரு ரோ முடிச்சுட்டு ரெண்டாவது ரோவில் நான் ஒரு 4 ஸ்டிச்சஸ் போட்டிருக்கேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க இந்த ஸ்டிச்சு. பாருங்கள், மறுபடியும் சொல்கிறேன், ஒரே ஸ்டிச்சு தாங்க, அடி ஃபுல்லுமே ஒரே ஸ்டிச்சு தான். இப்போ இப்படி இருக்குங்களா? இந்த செயின்குள்ளே ஊசி அனுப்புகிறோம், இந்த ஒயரை இழுத்துட்டு வருது. வந்தோடனே 2 லூப் வந்துருச்சுங்களா? 2 லூப்புமே நம்ம கழட்டி விட்றோம். அவ்வளோதான் ஸ்டிச்சு. கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், இப்படி கழட்டிடணும். போடுறேன். இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பிகினர்னால் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ப்ராக்டிஸ் பண்ணிட்டிங்கன்னா தான் நல்லா வரும். ஆனால் கொஞ்சம் ஒயரில் போடுறது ஹார்டாக இருக்கும், ஸ்டெயின் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். கூட பார்க்க அழகாக இருக்குங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் அப்படியே இருக்குங்க கூட. செயின்குள்ளே விட்டுட்டோம், ஒயரை இழுத்துட்டு வந்தாச்சு. இந்த ஒயரில் வேறு ஒயரும் சேர்ந்து வந்துச்சுன்னா வராதுங்க, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். எடுத்துகிட்டு வந்துருச்சு, 2 லூப் வந்துருச்சுங்களா? இப்போ இந்த 2 லூப்புமே கழட்டி விட்றோம். சிங்கிள் ஸ்டிச்சு. இதே மாதிரி நான் ஒரு 7 ரோ போட போகிறேங்க. 7 ரோ போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதுதான் இதே மாதிரி ஸ்டிச்சஸ் வரணும். இப்போ ஃபஸ்ட்டு ரோ முடிஞ்சு ரெண்டாவது ரோ போட்டுட்ருக்கேன். இதே மாதிரி நம்மளை 7 ரோ அந்த மாதிரி போட்டால் தான் நமக்கு பேஸ கூடையோட அடிப்பாகம் கரெக்டாக வரும். நான் உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன். இதே ஸ்டிச்சை நீங்களும் போட்டு பாருங்கள். டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு நான் என்ன சொல்லித்தரணுமோ அதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்குறோம். அது இல்லாமல் லேடிஸ் டெய்லரிங் இருக்குது, நைட்டி யூனிட் இருக்குது, நைட்டி கம்பெனி, அது ஹோல்சேல் ரேட்லலாம் கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறையா நாங்கள் பிகினருக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்குறோம். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் எங்களுக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.